Hello friends, welcome back to Navajeevan Edu Service channel.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் ஃபர்தராக நாங்கள் அப்லோட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
இன்னைக்கு வீடியோல நாம Bachelor of Mass Media course பத்தி தான் பார்க்க போறோம். இதை ஷார்ட்டா பிஎம்எம் அப்படின்னு கூட சொல்லலாம். Bachelor of mass media அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது பேசிக்கா ஒரு three years U G course. And இதுல நாம எதை பத்திலாம் தெரிஞ்சுப்போம் அப்படின்னா மீடியான்னு காமனா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா internet, television, radio, magazines, news papers இப்படின்னு நிறைய மீடியா சார்ந்த விஷயங்களை பத்தி எல்லாம் தெரிஞ்சுப்போம். அண்ட் இந்த கோர்ஸ் எடுக்கிறதுக்கு எலிஜிபிலிட்டி எவ்வளோ அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க்ஸ் இருக்கணும் டுவெல்த்ல. நீங்க எந்த குரூப்பா இருந்தாலும் பயாலஜி, ஆர்ட்ஸ், கம்ப்யூட்டர் சயின்ஸ் எந்த குரூப்பா இருந்தாலும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க்ஸ் வேணும். அண்ட் அதுவே போதுமானது. அண்ட் இந்த குரூப்பை வந்து நீங்க எடுக்கிறதுக்கு தேவையான ஸ்கில்ஸ் இந்த கோர்ஸ் நம்ம எடுத்தோம் அப்படின்னா இதுல கவர் ஆக போற டாபிக்ஸ் என்னென்னு பார்க்கலாம். Effective communication skills, fundamentals of mass communication, intro to economics, political concepts and Indian political system, translation skills, intro to creative writing, intro to media studies, advanced computers, introduction to advertising, introduction to journalism, radio and television, print production and photography, copywriting, reporting, editing, et cetera. நீங்க இந்த கோர்ஸ் எடுத்து இதுல ரீச் ஆகணும் அப்படின்னா சில பேசிக் விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே இவங்க டாபிக்ஸா உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருவாங்க. மாஸ் மீடியா அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாலே அது ஒரு பெரிய வேஸ்டான விஷயம்தான். அதுல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு பெரிய நெட்வொர்க். அப்போ ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வைஸ் வரும்போது நிஜமாலே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இருக்கும். அதுல எந்தெந்த செக்டார்ஸ்ல உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா டெலிவிஷன், ஃபிலிம்ஸ்ல, பப்ளிக் ரிலேஷன்ஸ், ஜேர்னலிசம் இப்படின்னு நிறைய வேரியஸ் செக்டார்ஸ்ல இருக்கும். அண்ட் சில ஃபியூ பர்டிகுலரா பார்த்தோம் அப்படின்னா director, sound engineering, event manager, journalist, columnist, content writer, news anchor, photographer, proof reader. இதெல்லாம் சில எல்லாருமே மோஸ்ட்லி சூஸ் பண்ற இம்பார்ட்டண்ட்டான செக்டார்ஸ். இன்னைக்கு பேச்சுலர் ஆஃப் மாஸ் மீடியா பத்தி பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோல நான் வேற ஒரு கோர்ஸோட உங்களை மீட் பண்றேன். பட் அதை பாக்குறதுக்கு நீங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு ஃபர்தரா நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். தமிழ்நாடுல உங்களுக்கு எந்த காலேஜ்ல அட்மிஷன்ஸ் வேணும்னாலும் ஸ்கிரீன்ல தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்க.
இன்றைக்கி வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.